மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு இதுன்னா, 10ஆம் வீட்டு அதிபதி சனி. உங்களுக்கு வந்து நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிறீங்க. உணர்ச்சி வசப்பட்டு, அதாவது இமோஷ்னல் டெசிஷன் மேக்கர்னு நீங்கள் உங்களை சொல்லலாம். இமோஷ்னலாக பதட்டத்தில் டெசிஷன் எடுக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட பதட்டமான சூழ்நிலையில் டெசிஷன் எடுக்கிறவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, மயக்கக்கூடிய நபர்கள், இவங்க பேச்சினால மயக்கக்கூடிய நபர்கள், இனிமையான வார்த்தைகளை பேசுவார்கள். ஸோ இவங்க எல்லார்கிட்டையும் கடன் வாங்குறது ஈஸி. அப்படிப்பட்ட மேஷராசி நண்பர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும், மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வீடு ருண ரோக சத்ருஸ்தானம். 6ஆம் வீடு யாருன்னு கேட்டால் புதனுடைய வீடு, கன்னிராசி. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த எபிசோடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு கடன் தீர்க்கும் வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும். அது என்ன சார் மேஷ ராசிக்கு அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்ல போகிறோம். இந்த மேஷ ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபட்டாலும் பொதுவான ஒரு பரிகாரம்னு சில விஷயங்கள் இருக்குது. அதனால் மேஷ ராசியில் பிறந்தவங்க, ஏன்னா மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு இதுன்னா, 10ஆம் வீட்டு அதிபதி சனி. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ சனி இருந்தார்னா உங்களுக்கு கடன் தான் ஜாஸ்தி இருக்கும். 6ஆம் இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து ஒரு ஒரு ட்ரிக்கியான சுச்சுவேஷன். ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மட்டும் இல்லாமல் பொதுவாகவே மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடன் ஜாஸ்தி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிறீங்க. உணர்ச்சி வசப்பட்டு, அதாவது இமோஷ்னல் டெசிஷன் மேக்கர்னு நீங்கள் உங்களை சொல்லலாம். இமோஷ்னலாக பதட்டத்தில் டெசிஷன் எடுக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட பதட்டமான சூழ்நிலையில் டெசிஷன் எடுக்கிறவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா வார்த்தை தாங்க மாட்டீங்க, சொல் தாங்க மாட்டீங்க. என்னை எப்படி நீ சொல்லலாம், இந்தா அப்படின்ட்டு உனக்கு இவ்வளோதானே பணம் வேணும். இந்த ஒரு சின்ன விஷயம், இந்த மொய் எழுதுகிற விஷயம் இருக்குல்ல, ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை ஒரு காதுகுத்துக்கோ போகிறீங்க, இந்த மேஷராசி நம்ம நண்பர்கள்ட்ட போயிட்டு என்ன நீ மொய் எழுதி வச்சிருக்க அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்க சொந்தக்காரங்க சொல்லிட்டா போதும், அடுத்த நிமிஷம் தலையை அடமானம் வச்சாவது அந்த மொய்யை அதிகமாக எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதாவது இமோஷ்னலாக டெசிஷன் எடுப்பாங்க. அதுதான் பிரச்சனையே. அந்த இமோஷ்னல் டெசிஷன் எடுக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, அந்த க்ஷண நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவு எடுக்கும் பொழுது 10 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு 100 ரூபா இல்லை 500 ரூபா கொடுக்கணும் மொய் எழுதணும்னா ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபாய்க்கு மொய் எழுதி வச்சுட்டு வந்துடுவாங்க. இந்த 10,000 ரூபா 20,000 ரூபா கடன் வாங்கி தான் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு கடன் வாங்குறதுங்கிறது வந்து கேஷுவலாக வந்துடும். ஏன்னா இவங்களை பார்த்தாலே இவங்க வந்து இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆகர்ஷண சக்தி, ஏன்னா 2ஆம் வீட்டதிபதி சுக்கிரன், அதனால் ஈஸியாக பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. அதாவது இவங்களை வந்து மயக்கக்கூடிய நபர்கள், இவங்க பேச்சினால மயக்கக்கூடிய நபர்கள், இனிமையான வார்த்தைகளை பேசுவார்கள். ஸோ இவங்க எல்லார்கிட்டையும் கடன் வாங்குறது ஈஸி. அப்படிப்பட்ட மேஷராசி நண்பர்களுக்கு அந்த கடனை அதாவது இந்த மகாபாரதத்தில் வந்து சக்கர வியூகத்துக்குள்ளே போகிறது ஒரு கலைன்னா வெளியில் வர்றதும் ஒரு கலை. அதில் வந்து கைதேர்ந்தவர்கள்னா பீஷ்மர், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார். கிருபாச்சாரியார் கூட அந்த அளவுக்கு இல்லை. பீஷ்மர், துரோணாச்சாரியார், அர்ஜுனன், கிருஷ்ணன், இவங்க 4 பேர் தான் வந்து அந்த சக்கர வியூகத்துக்குள்ளே போயிட்டும் திரும்பி வரத்துக்கும் உண்டான தகுதி உள்ளவர்கள். உள்ளே போகிறது ஒரு மேக்ஸ்ன்னா வெளியில் வரத்துக்கு இன்னொரு மேக்ஸ் கால்குலேஷன் வேணும். அதில் வந்து அபிமன்யு வந்து உள்ளே போகிறதுக்கு உண்டான மேக்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்ட மனுஷனுக்கு வெளியில் வரத்துக்கு உண்டான வழியே தெரியல. அதனால தான் உயிரை விட்டுருவார். அது மாதிரி தான் இந்த கடனும். இந்த கடன் அப்படிங்கிறது வந்து ஒரு சக்கர வியூகம். உள்ளுக்குள்ள அந்த கடன் வாங்குறதுக்கு உள்ளே போயிட்டோம்னா அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு சமயோஜித புத்தி வேணும். உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் தான் முடியும். சில பேர் வந்து கடன் ஜாஸ்தி வாங்கிடுவாங்க, அதை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாது. எங்கே, ஏன்னா வருமானம் வந்துட்டே இருக்குது, நிறைய வருமானம் வரும். ஆனால் கடனுக்கு அந்த வட்டிக்கு தான் போகுதே தவிர அதை எந்த இடத்துல நிறுத்தணும்னு தெரிய மாட்டேங்குது. அந்த நிறுத்தக்கூடிய தகுதி தெரிஞ்சால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஸோ உங்களுக்கு சில பரிகாரங்களை சொன்னோன்னா இந்த பரிகாரங்களை செய்யறதுனால உங்களுடைய கடன் அடைபடுவதற்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் புதுசாக கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம இந்த எபிசோட போட்டிருக்கோம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ராசியாக இருந்தால், அதாவது மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு 6ஆம் இடத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் மேஷ ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கணும். மேஷ ராசிக்கு 6ஆம் இடம் பொதுவாக ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கு 6ஆம் இடம் தான் பார்க்கணும்னு சொல்லுவேன். ஆனால் பொதுவான இப்போ நிறைய பேர் வந்து சார் நான் எனக்கு ராசி மட்டும்தான் தெரியும், லக்னம் தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு விதமான உதவியை செய்யலாம் அப்படிங்கிறத இந்த மேஷ ராசி நண்பர்களுக்கான எபிசோட். உங்களை பொறுத்த வரைக்கும் மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வீடு ருண ரோக சத்ருஸ்தானம். 6ஆம் வீடு யாருன்னு கேட்டால் புதனுடைய வீடு, கன்னி ராசி. ஸோ புதனுக்கு அதிபதி பெருமாள். ஸோ பெருமாளை வழிபட்டால் உங்களுக்கு கடன் தீர்வதற்குண்டான சூழ்நிலை அமையும். சரி, கடன் தீர்றது மட்டும் இல்லை, பணம் வந்தாலும் கடன் அடைச்சாலும் மறுபடியும் கடன் வாங்காமல் இருக்கணும்ல, அதுக்கு ஒரு பரிகாரம் வேணும் இல்லை. அந்த பரிகாரத்தையும் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கடன் வாங்குறதை குறைக்கிறதுக்கு ஒரு பரிகாரம், அது வந்து பெருமாளை வழிபடணும். அதுவும் குறிப்பாக திருப்பதி பெருமாளை வணங்க வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க மேஷ ராசிக்காரங்க இல்லை விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் வந்து பெருமாள் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு. அதில் எந்த தெய்வ கோயிலுக்கும் யார் வேணால் போகலாம். இந்த முட்டாள்தனத்தை நிறைய பேர் குழப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நான் உடன்பட மாட்டேன். உங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு திருப்பதி பெருமாளை வழிபட வேண்டும். திருப்பதி பெருமாளை வழிபடுறதுக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு போறீங்கல்ல, அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில வாரங்கள் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமாக கடன் அடைவது மட்டும் இல்லாமல் புதுசாக கடன் வாங்காமையும் இருக்கலாம். நம்ம வந்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லை, அதே பிரச்சனை திருப்பி வராமல் தடுக்கிறது தான் புத்திசாலி.
அந்த பிரச்சனை என்ன? கடன் வாங்குறது. அந்த கடன் வாங்குறதை நிறுத்துறது மட்டும் பிரச்சனை இல்லை, சொல்யூஷன் கிடையாது. வராமல் இருக்கணும். அடுத்த மறுபடியும் ஒரு கடன், இங்கே ஒரு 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 லட்ச ரூபாய், இப்போ ஒரு 10 லட்ச ரூபா கடன் அடைச்சிட்டோம். திருப்பி இந்த 10 லட்ச ரூபா கடன் அடைச்சேன், அவன் யாரோ கேள்வி கேட்டாங்கிறதுக்கு மறுபடியும் ஒரு 10 லட்ச ரூபா கடன் வாங்குறது முட்டாள்தனம். ஸோ அப்போது என்ன பண்ணணும்? முதல்ல வருமானத்தை பெருக்கணும். ரெண்டாவது அந்த பெருக்கின வருமானத்திலேருந்து கடன் அடைக்கணும். மூணாவது அந்த பெருக்கின வருமானத்திலேருந்து அதிகப்படியான கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடணும். ஸோ இது மூணையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் திருப்பதி பெருமாளை தினமும் வணங்கி வர வேண்டும். முடிஞ்சதுன்னா விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை தினமும் பண்ணணும். இது ஒரு ஃபஸ்ட்டு பரிகாரம் உங்களுக்கு வருமானத்தை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு. இந்த கடன் அடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பச்சை துணி எடுத்துக்கணும். இது வந்து ஒரு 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 வேண்டுதல் மாதிரி. இதை வந்து 7 புதன்கிழமை 7 வாரங்கள் பண்ண வேண்டும். இதை ஒரே மூட்டை தான். அந்த ஒரே மூட்டையை நீங்கள் 7 வாரத்துக்கு பூஜை பண்ணணும். அந்த 7வது வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பதிக்கு போயிட்டு அந்த மூட்டையை உண்டியலில் போட்டு வரணும். இதுதான் ப்ரொசீஜர். அது என்ன பண்ணணுங்கிறதை இப்போ நான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு பச்சை கலர் துணி, நல்ல கரும் பச்சையாக இருந்தாலும் சரி, இல்லை மீடியம் இந்த ஹமாம் சோப்பு பச்சைன்னு இப்போ நிறையா பச்சை வருது. ஸோ பச்சை கலர் துணியில் நல்லா 1 மீட்டருக்கு 1 மீட்டர், நல்லா 1 மீட்டர் அகலமான துணி அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் சொல்லக்கூடிய பொருட்களை கணக்கு இருக்குது, அந்த கணக்கு வகையில் நீங்கள் பொருட்களை போடணும். ஒரு பச்சை கலர் துணியில் வெத்தலை பாக்கு, வெற்றிலை பாக்கு, வெத்த பாக்கு வந்து கொட்டை பாக்காக இருக்கணும். நல்லா உடைக்க முடியாத, வாயில் போட்டால் அந்த காலத்துலாம் சொல்லுவாங்க வாயில் போட்டால் பல்லு உடையும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி வெற்றிலை கொட்டை பாக்கையும் 2 நம்பர் போடணும். 2 கொட்டை பாக்கு அதில் அந்த பச்சை கலர் துணியில் ஒரு மினிமம் 6 வெத்தலை வைக்கணும், இல்லை 7 வெத்தலை வைக்கணும். அதுக்கு மேலே வந்து கொட்டைப்பாக்கு 2 கொட்டைப்பாக்கு வச்சிடணும். அதுக்கப்புறமா 3 3 விரலி மஞ்சள், 3 விரலி மஞ்சள். விரலி மஞ்சள்னால் மெல்லிசாக இருக்கும், குண்டு மஞ்சள் கிடையாது. 3 விரலி மஞ்சள் வைக்கணும். அந்த 3 விரலி மஞ்சளை வச்சதுக்கப்புறம் ஒற்றைப்படையில் ஏலக்காய், கிராம்பு, ரூபாய் நாணயங்கள் ஒற்றைப்படை, அதாவது 3, 5, 7, 9, 11 இந்த மாதிரி கணக்கில் ஒற்றைப்படையில் ஏலக்காய் வைக்கணும், கிராம்பு வைக்கணும். அதுக்கப்புறம் 1 ரூபாய் காயின், 3 ரூபாயோ 5 ரூபாயோ 7 ரூபாயோ அது உங்கள் கணக்கில் நீங்கள் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் 15 ரூபாய்க்கு மேலே வைக்க வேண்டாம். அந்த 1 இல்லை 3ஆம் நம்பர்லேருந்து 15ஆம் நம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அந்த ஒற்றைப்படையில் அந்த காயின் வைக்கணும். இதை வச்சுட்டு அதை நல்லா வந்து நல்லா முடிச்சு போட்டு கட்டிடுங்க. அந்த துணியாலே கட்டணும், தனியாக நூல் போட்டு கட்ட தேவையில்லை. துணியால் கட்டி வீட்டு உங்கள் சுவாமி சந்நிதியில் வச்சுட்டு, எனக்கு ஃபோட்டோலாம் வைப்பீங்கள்ல, சாமி ஃபோட்டோலாம் அந்த இடத்துல வச்சுட்டு 7 புதன்கிழமை, 7 புதன்கிழமையும் அந்த மூட்டை வச்சுருக்கோம்ல, பச்சை கலர் மூட்டை, அதைத்தான் நீங்கள் பெருமாளாக நினச்சி அதுக்கு தினமும் துளசி ஒரு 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 முழம் துளசி வாங்கி சாற்றிட்டு 7 புதன்கிழமை அந்த மாதிரி பண்ணணும். 7 புதன்கிழமைக்கு துளசி மாலை சாற்றி வழிபட வேண்டும். இது அந்த மூட்டைக்கு பண்ணிட்டு 7வது புதன்கிழமை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஒரு வாரத்திலேயோ ஒரு மாதத்துலேயோ எவ்வளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ திருப்பதி பெருமாளை போய் தரிசனம் செய்துவிட்டு வெளியில் வரும்போது அந்த உண்டியலில் இந்த பச்சை மூட்டையை உள்ளே போட்டுட்டு வந்துடணும். அதுக்குள்ளே காசு இருக்கணும். வெறும் இதாக போடக்கூடாது, மூட்டையாக போடக்கூடாது. வெறும் ஏலக்காய் வச்சேங்கிறத மட்டும் போடக்கூடாது. அதுக்குள்ளார 15 ரூபா காசை வச்சு மூட்டை கட்டிட்டு கொண்டு போய் அதில் போடும்போது உங்கள் கையில் இருக்கிற அமௌண்ட் எவ்வளோ வேணால், 100 ரூபாயோ 50 ரூபாயோ 1000 ரூபாயோ 10,000 ரூபாயோ எவ்வளோ வேணால் உங்கள் சௌரியத்துக்கு அதில் அந்த உண்டியலில் போட்டுட்டு வரணும். இந்த 7 புதன்கிழமைகள் இதை செய்து வருவதன் மூலமாக, இது எப்போ பண்ணணும் அப்படின்னா புதன்கிழமை காலையில் 6 to 7 தான் அந்த மூட்டையில் நீங்கள் வந்து பணம் வைக்கணும். வார வாரம் காலையில் புதன்கிழமை காலையில் 6 to 7 புதன் ஹோரையில் நீங்கள் அந்த மூட்டையை பெருமாளாக வணங்கி வர வேண்டும். அதுக்கப்புறமா அந்த மூட்டையை கொண்டு போயிட்டு 7 வாரம் முடிஞ்ச உடனே கொண்டு போயிட்டு இப்போ திருப்பதி பெருமாள் சன்னதியில் பிரார்த்தனை பண்ணிட்டு திருப்பதி பெருமாள் உண்டியலில் போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம், உங்களுக்கு வருமானம், பணப்புழக்கம்னா கடன் கிடையாது, கை மாத்தா வர ரொட்டேஷனுக்கு வர பணம் கிடையாது. உங்களுடைய உழைப்பினால் வந்த பணம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் கடன் அடைபடுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்பட்டு அதுக்கு மேலே மேலும் மேலும் கடன் வாங்கும் யோகத்தை தடுப்பதற்குண்டான அமைப்பையும் அந்த பரிகாரம் செய்து கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத Jothidar Prakash நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.